நாம் இன்னைக்கு எபிரேயர் 11வது அதிகாரத்தை நம்ம எடுத்துப்போம். முதல் வசனம் நான் வாசிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. விசுவாசத்தை குறித்து இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. நாம் இந்த வசனத்தை ரொம்ப எளிமையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆபிரகாமினுடைய சம்பவத்திலிருந்து நாம் இதை அறிந்து கொள்ள முடியும். நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம், இதுதான் விசுவாசம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் ஆபிரகாமினிடத்திலிருந்து இதை நாம் அறிந்து கொள்ளலாம். ரோமர் 4வது அதிகாரத்தை நாம் எடுத்துப்போம். 18வது வசனம், 19வது வசனம், 20வது வசனம், 21வது வசனம். இந்த 4 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். இந்த முதல் வசனத்திலேயே நம்பப்படுகிறவைகளின் உறுதினா என்ன என்பதை குறித்து இந்த இப்போ நாம் வாசித்த அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் உறுதியாய் நம்புகிறதை தான் விசுவாசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம்னா நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்புவது, அதுதான் உறுதியான நம்பிக்கை. இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்ததுன்னு சொல்லும் பொழுது நாம் இதற்கு கீழவே நாம் பார்க்கிறோம் 19வது வசனத்தில், அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாயிருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
விசுவாசம் சொல்லும் பொழுது நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் உறுதியாக நம்புவது. இப்போ தேவன் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக ஆபிரகாமுக்கு ஒன்றை சொன்னார். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்குவேன் என்று சொன்னார். அதாவது உன்னுடைய சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல இருக்கும் என்று சொல்லி சொன்னார். நாம் இதை ஆதியாகமம் 15வது அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இவன் சுத்தமாக நாம் பார்க்கிற இவனுடைய சரீரம் செத்து போயிருந்தது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிருந்தது. தேவன் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக ஒன்றை சொல்லும் பொழுது நம்புவதற்கு ஏதுவில்லாதவனாக அவன் இருந்தும் தேவன் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொன்னார். வானத்து நட்சத்திரத்தை போல கடற்கரை மணலை போல இருக்கும் என்று சொன்னார். ஆனால் ஆபிரகாம் நம்புவதற்கு ஏதுவில்லாதவனாக இருந்தான். அப்படி என்று சொன்னால் அவனுடைய சரீரம் செத்து போயிருந்தது, சாராளுடைய கர்ப்பமும் செத்து போயிருந்தது. இதுதான் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்த ஒரு சூழல். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே, நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்த ஒரு நிலையிலே அவன் தேவன் சொன்ன அந்த வார்த்தையை முழு நிச்சயமாய் நம்பினான், உறுதியாக நம்பினான். அதாவது தேவனுடைய வார்த்தையில் அவன் முழு நம்பிக்கையை அவன் வைத்தான். தேவனை அவன் சந்தேகப்படலை. தேவன் மீது அவருக்கு அவிசுவாசம் இல்லாதவனாக இருந்தான். அவன் தேவனை அவிசுவாசம் இல்லாமல் சந்தேகப்படாமல் தேவன் சொன்ன அந்த வார்த்தையை அவன் முழுமையாக அவன் நம்பினான். காரணம், தேவன் ஒன்றை சொல்லும் பொழுது அதை செய்வதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி அவன் நம்பினான். அதுதான் விசுவாசம். விசுவாசம் என்று சொல்லும் பொழுது நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்து நம்புவது. தேவன் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக ஒன்றை சொல்லும்போது நாம் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் தேவன் அதை சொல்லியிருப்பதினால், தேவனால் அவர் சொன்னதை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறபடியினால் நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழல் எனக்கு இருந்தாலும் தேவன் அதை சொன்னதின் மித்தமாக அதை நான் உறுதியாய் நம்புவது.
அதுதான் விசுவாசம். இப்படி அவன் உறுதியாக நம்பும் பொழுது அவனுடைய சந்ததியை அவன் பார்க்கல, அவனுக்கு பிறக்க போகும் அந்த பிள்ளையை அவன் பார்க்கல. தேவன் அவனுக்கு சொன்னதை இன்னும் அவனுடைய கண்கள் காணவில்லை, அவன் இன்னும் பார்க்கல. ஆனால் தேவன் சொன்னதை அவர் நிச்சயம் செய்வார், அவர் சர்வ வல்லவர் என்று சொல்லி நம்பினான். அவன் தேவனுடைய வார்த்தையில் முழு நம்பிக்கை வைத்ததன் நிமித்தமாக தேவன் சொன்னதை அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய கண் காணும்படி தேவன் அதை நிறைவேற்றினார். இதைத்தான் நாம் எபிரேயர் 11வது அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னதை ஆபிரகாம் காணாதிருந்தும் தேவனை சந்தேகப்படாமல், தேவன் மீது அவிசுவாசம் உள்ளவனாய் இல்லாமல், தேவன் சொன்ன அந்த வார்த்தையில் முழு நம்பிக்கையை அவன் வைத்து தேவன் சொன்னதை செய்வார் என்று சொல்லி அவன் முழு நிச்சயமாய் நம்பினபடியினாலே ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில் தேவன் சொன்னதை தேவன் அதை என்ன பண்ணார்? நிறைவேற்றினார். விசுவாசம் அவ்வளவு முக்கியமானது. தேவன் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக ஒன்றை சொல்லும் பொழுது நாம் விசுவாசிக்காத பட்சத்திலே தேவன் அதை நமக்கு செய்திட மாட்டார். இங்கே ஆபிரகாமினுடைய எந்த ஒரு மாம்ச பலத்திலேயும் அந்த பிள்ளையை அவன் பெற்றுக்கொள்ளலை. தேவனுடைய வார்த்தையில் அவன் முழு நம்பிக்கை வைத்தபடியினாலே தேவனே இதை அவனுடைய வாழ்க்கையில செய்தார். அவனுடைய மாம்சீகமான எந்த ஒரு பலத்தினாலும் அந்த பிள்ளையை அவன் பெற்றுக்கொள்ளலை. தேவன் சொன்னதை தேவனே அவனுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றினார். ஆனால் மனுஷனிடத்திலே தேவன் எதிர்பார்க்கிறது என்ன? நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் தேவனுடைய வார்த்தையை முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். இப்படிப்பட்ட நம்புகிற மனுஷனுடைய வாழ்க்கையில தான் தேவன் சொன்னதை தேவன் என்ன பண்ண முடியும்? நிறைவேற்ற முடியும். காணாதிருந்தும் அதை நம்புவது. இந்த மாதிரி நிறைய சம்பவங்களை நாம் பார்க்க முடியும். பேதுரு ஆண்டவர் கடல் மீது நடந்து வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் அவன் கேட்டபோது, கடல் மீது ஒரு மனிதர்கள் கூட நடந்தது கிடையாது, நடக்க முடியாது, அது சாத்தியமில்லாத ஒன்று. மனுஷன் தன்னுடைய எவ்விதமான பலத்தினாலும் மனுஷன் கடல் மீது நடக்க முடியாது. அது ஒரு நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு காரியம். ஆண்டவர் சொன்னார், கடல் மீது நடந்து வா என்று சொன்னார். அந்த ஆண்டவருடைய வார்த்தையில் அவன் முழு நிச்சயமாய் அந்த வார்த்தையை நம்பினான். தேவன் ஒன்றை சொல்லும் பொழுது தேவன் சொன்ன அந்த வார்த்தையை முழு நிச்சயமாக நாம் நம்ப வேண்டும். நம்முடைய விசுவாசம் முழுமையாய் நாம் வார்த்தையை நாம் என்ன பண்ணணும்? நாம் நம்பணும். வார்த்தையில் நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். தேவன் சொல்லியிருக்கிறார். தேவன் சொல்லியிருக்கிறதுனால நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழல் இருந்தாலும், நம்புவதற்கு ஏதுவில்லாத அது காரியமாக இருந்தாலும், தேவன் சொன்னது நிமித்தமாக தேவன் அதை என்ன பண்ண முடியும்? செய்திட முடியும். தேவன் நிறைவேற்ற வல்லவர். பேதுருவை பார்த்து கடல் மீது வா என்று சொன்ன பொழுது தேவன் சொன்ன அந்த வார்த்தையில் அவன் முழு நம்பிக்கையை வைத்தான். நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் உறுதியாய் தேவனுடைய வார்த்தையை அவன் நம்பினபடினாலே அவன் சிறிது தூரம் அந்த கடல் மீது நடந்ததை நாம் பார்க்க முடியும். ஒரு முறை பேதுரு ரா முழுவதும் மீன் பிடிக்கும்படியாய் அவன் ரா முழுவதும் பிரயாசப்பட்டான். ஆனால் ஒரு மீன் கூட அவனால் பிடிக்க முடியல. ராத்திரி முழுவதும் அவன் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட அகப்படலை, ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. ஆனால் ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், இந்த பக்கம் வலையை போடு என்று சொன்னார். ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை அவன் ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட அகப்படாதிருந்தும் அவன் நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழல். ரா முழுவதும் அவன் மீன் பிடித்தான், ஒரு மீன் கூட கிடைக்கல. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, வலையை போடுன்னு சொல்றார். ஸோ நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் தேவனுடைய வார்த்தையில் அவன் அந்த விசுவாசம் என்பது தேவன் சொன்ன அந்த வார்த்தையிலே நாம் விசுவாசத்தை வைக்க வேண்டும். நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையை நாம் என்ன பண்ணணும்? நம்ப வேண்டும். அவருடைய வார்த்தையை உறுதியாய் நம்ப வேண்டும். நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அவருடைய வார்த்தையை உறுதியாக நம்புவது. ஆகவே தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். மனிதனுக்கு அவர் ஒன்றை சொல்லும் பொழுது மனிதனுடைய மாம்ச பலத்திலே அதை செய்திட முடியாது. ஆனால் தேவன் சொன்ன அந்த வார்த்தையில் அவன் முழு நிச்சயமாய் அவன் நம்பிக்கை வைக்கும் பொழுது தேவன் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். தேவன் தன்னுடைய வார்த்தையிலிருந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை எடுத்து காண்பிக்கிறேன். ரோமர் 6வது அதிகாரம் 14வது வசனம். நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாதே. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் சொல்லப்பட்ட வார்த்தை இது. நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக ஒருவர் கூட பாவம் மேற்கொள்ளாத வாழ்க்கையை வாழ்ந்திட முடியல. அதுதான் இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக இருந்தவர்கள் பாவம் மேற்கொள்ளாத வாழ்க்கையை அவர்களால் வாழ்ந்திட முடியல. ஏனென்றால் நியாயப்பிரமாணம் அவர்களுக்கு பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை வாழும்படி உதவி செய்திட முடியல. அப்போஸ்தலர்களை கூட நாம் இதை வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 39வது வசனம். மோசேயின் நியாயப்பிரமாணத்தினால் நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது. மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தினாலே எவைகளினின்று விடுதலையாக்கப்பட முடியல? வெளிப்பிரகாரமாக நியாயப்பிரமாணம் ஜனங்களுக்கு உதவி செய்திட முடிந்தது. கொலை செய்யாமல் வாழ்வதற்கோ, விபச்சாரம் செய்யாமல் வாழ்வதற்கோ, களவு செய்யாமல் வாழ்வதற்கோ, இவைகளுக்கெல்லாம் நியாயப்பிரமாணம் உதவி செய்திட முடிந்தது. ஆனால் மாம்சத்தின் ஆசை இச்சைகளிலிருந்து மனிதனை விடுதலையாக்கிட நியாயப்பிரமாணத்தினால் கூடாதிருந்தது. அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது. திரும்பவும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மோசேயின் நியாயப்பிரமாணத்தினால் நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது.
நியாயப்பிரமாணம் வெளிப்பிரகாரமாக மனிதனுக்கு உதவி செய்திட முடிந்தது. வெளிப்பிரகாரமாக பாவம் செய்திடாமல் வாழ்வதற்கு உதவி செய்திட முடிந்தது. ஆனால் தன்னுடைய சிந்தை வாழ்க்கையிலே, தன்னுடைய இருதயத்திலே, தன்னுடைய நோக்கத்திலே பாவம் செய்யாமல் வாழ்வதற்கு நியாயப்பிரமாணம் உதவி செய்திட முடியல. நம்முடைய சிந்தை வாழ்க்கையிலே நாம் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை வாழும்படிக்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து என்னை ரட்சிக்கிறார் என்று சொன்னால் என்னுடைய சிந்தை வாழ்க்கையிலே நான் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்கிறவனாக இருக்க வேண்டும். என்னுடைய மன நோக்கத்திலே நான் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவனாக நான் இருக்க வேண்டும். என்னுடைய மாம்சத்தின் ஆசை இச்சைகளிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். இதுதான் இயேசு கிறிஸ்து என்னை ரட்சிக்கிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறார் என்று சொன்னால், என்னுடைய இருதயத்திலே, என்னுடைய சிந்தையிலே, என்னுடைய அசுத்தமான எண்ணங்களிலிருந்து, என்னுடைய ஆசை இச்சைகளிலிருந்து அவர் என்னை ரட்சிக்கிறவராக இருக்கிறார், என்னை விடுதலையாக்குகிறவராக இருக்கிறார். ஆகவே நியாயப்பிரமாணத்துக்கு கீழாக ஒருவர் கூட தன்னுடைய சிந்தை வாழ்க்கையிலே அவர்கள் பாவம் செய்யாமல் இருந்திட முடியலை. தன்னுடைய மன நோக்கத்திலே அவர்களால் பாவம் செய்யாமல் வாழ்ந்திட முடியலை. அவர்களால் தன்னுடைய மாம்சத்தின் ஆசை இச்சைகளை மேற்கொள்ள முடியல. வெளிப்பிரகாரமாக பிரமாணம் அவர்களுக்கு உதவி செய்திட முடிந்தது. ஆனால் இருதயத்திலே ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு பிரமாணம் அவர்களுக்கு உதவி செய்திட முடியல. கிருபைக்கு கீழாகத்தான் பாவத்தை மேற்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார். பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை கிருபைக்கு கீழாக தான் நாம் வாழ்ந்திட முடியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் கிருபைக்கு கீழாக இருக்கிற ஒரு வாழ்க்கையிலே நாம் இருக்கிறோம். நாம் பிரமாணத்துக்கு கீழாக இருக்கிற வாழ்க்கையிலே நாம் இல்லை. இயேசு கிறிஸ்துவினால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் நான் கிருபைக்கு கீழாக இருக்கிறேன். கிருபைக்கு கீழாக இருக்கும் பொழுது பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நான் என்ன பண்ணும்? வாழ்ந்துட வேண்டும். நான் தேவனுடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கணும். ஆண்டவரே, என்னுடைய எண்ணத்தில், என்னுடைய மன நோக்கத்தில் நான் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட முடியும். நீர் எனக்கு சொல்லியிருக்கிறீர். பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ முடியும். கிருபைக்கு கீழாக பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்லியிருக்கிறீர். தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையின் மூலமாக சொல்லியிருப்பதினால் தேவனுடைய வார்த்தையிலே நம்முடைய விசுவாசத்தை நாம் என்ன பண்ணோம்? வைக்க வேண்டும். நம்மால முடியாது. நம்மாலே நம்முடைய இருதயத்திலே பாவம் செய்யாமல் வாழ்ந்துட நம்மால் முடியாது. நம்மால் முடியாத, நம்மால் ஏதுவில்லாத இந்த காரியத்தை நாம் விசுவாசிக்கணும், உறுதியாய் நாம் நம்பணும். நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நாம் உறுதியாய் நம்பணும். ஏன்னா தேவன் சொல்லியிருக்கிறார், கிருபைக்கு கீழாக பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாதுன்னு சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். தேவன் சொன்ன அந்த வார்த்தையை தேவன் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். என்னுடைய பலத்திலே நான் இதை வாழ முடியாது. என்னுடைய மாம்ச பலத்திலே தேவன் சொன்னதை என்னுடைய மாம்ச பலத்திலே நான் வாழ முடியாது. ஆனால் நான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையிலே நான் முழு நம்பிக்கையை வைக்கும் பொழுது, நான் அதை பார்க்காதிருந்தும், அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் இன்னும் பார்க்கல, ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை காணாதிருந்தும் நான் அவருடைய வார்த்தையிலே முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கிறவர்களாக நாம் இருப்போம். பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கிறவர்களாக இருப்போம். நம்முடைய சிந்தை வாழ்க்கையிலே அசுத்த எண்ணங்களை நாம் மேற்கொள்ளுகிறவர்களாக நாம் இருப்போம். நம்முடைய இருதயத்திலே ஆசை இச்சைகளை நாம் மேற்கொள்ளுகிறவர்களாக நாம் இருப்போம். தேவனுடைய பலத்தினாலே இதை நாம் செய்வோம். நம்முடைய சொந்த பலத்தினாலே தேவன் சொன்னதை நாம் நிறைவேற்ற முடியாது. ஆனால் நாம் விசுவாசிக்கணும். நாம் தேவனுடைய வார்த்தையிலே முழு நிச்சயமாய் நாம் அதை என்ன பண்ணணும்? விசுவாசிக்க வேண்டும். ஆகவே விசுவாசம் என்று சொல்லும் பொழுது, தேவன் நமக்கு ஒன்றை சொல்லியிருக்கும் பொழுது அந்த வார்த்தையிலே நாம் முழு நம்பிக்கையாய் நாம் அதை நம்ப வேண்டும். நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்மால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. நம்முடைய மாம்ச பலத்தால் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ முடியாது. ஆனால் நம்புவதற்கு ஏதுவில்லாத இருந்தும் தேவன் அதை சொல்லியிருக்கிறபடியினாலே தேவனுடைய வார்த்தையிலே நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது தேவன் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் வேதம் முழுக்க தேவன் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக ஒன்றை சொல்லும் பொழுது, மனிதன் தேவனுடைய வார்த்தையிலே முழு நிச்சயமாய் நம்பும் பொழுது தேவன் சொன்னதை அவன் கண்கள் பார்க்கும்படியாய் தேவன் அதை நிறைவேற்ற வல்லவராக இருந்திருக்கிறார். நமக்கும் அதேதான். தேவன் நமக்கு சொன்னதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய கண்கள் பார்க்கும்படி நாம் அந்த வாழ்க்கையை நாம் என்ன பண்ண முடியும்? வாழும்படி தேவன் அதை நிறைவேற்றுவார். தேவன் சொன்னதை தேவனே நமக்கு நிறைவேற்றுவார். நம்முடைய மாம்சீகத்தால் நாம் தேவன் சொன்னதை நாம் நிறைவேற்ற முடியாது. ஆகவே கிருபைக்கு கீழாக தேவன் நமக்கு பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த புது உடன்படிக்கையின் வாழ்க்கை என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை என்று சொன்னால், என்னுடைய சிந்தை, என்னுடைய மன நோக்கத்திலே பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நான் என்ன பண்ணும்? வாழணும். அது அந்த வாழ்க்கையின் வாழ்க்கையில் நிறைவேறும் வரைக்கும் நான் தொடர்ந்து அவருடைய வார்த்தையை நான் என்ன பண்ணும்? விசுவாசிக்கணும். ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிறீர், என்னால் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியல, இதை நம்புவதற்கு ஏதுவில்லாத இருக்கிறது, ஆனாலும் நீர் சொல்லியிருக்கிறீர், நீர் சொன்னதை செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறீர் என்று சொல்லி எப்போ நம்ம அந்த உறுதியான ஒரு நம்பிக்கை அவருடைய வார்த்தையிலே நமக்கு நாம் வைக்கிறோமோ அப்பொழுது ஆபிரகாமுக்கு நடந்தது போலவே நமக்கும் நடக்கும். பேதுருடைய வாழ்க்கையில் நடந்தது போலவே நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும். பேதுரு எப்படி கடல் மீது நடந்தானோ அப்படி பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட முடியும். பேதுரு எப்படி ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட அகப்படலை, ஆனாலும் தேவனுடைய வார்த்தையில் அவன் விசுவாசத்தை வைத்து அவன் வலையை வீசும் பொழுது அவன் அதிகமான மீன்களை அவன் பிடித்தான். அதுபோல பாவம் மேற்கொள்ளாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா. ஆமென்.